வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே இந்த சம்மர் டைமுக்கு தகுந்த மாதிரியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடும், குழந்தைங்களுக்கு உடம்புல நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான லஞ்ச் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆன உடனே இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் ஆனியன், அதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ண பூண்டு அதையும் சேர்த்து தாளிச்சிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சிவப்பு அவல், அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் சிவப்பு அவலுக்கு 1 ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இது கூடவே டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த அவல் அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ரெண்டையுமே நல்லா வேக வச்சுருங்க. இதை வந்து ஒரு பிளேட் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பாசிப்பருப்பு வேகிறதுக்கு வந்து ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும். இது நல்லா குழைவாக வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவல் அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ரெண்டுமே வந்து நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட நான் என்ன சேர்த்துக்கிறேன் அப்படின்னா சிறுகீரை நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதை வந்து சேர்த்துக்கிறேன். சம்மர் டைமில் குழந்தைங்களுக்கு நம்ம டெய்லியும் கூட கீரை வந்து கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கீரை அப்படிங்கிறது வந்து அது ஒரு க்ரீன் வெஜிடபிள், லீஃபி வெஜிடபிள். அதில் வந்து வாட்டர் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ குழந்தைங்களோட பாடி வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கும். ப்ளஸ் இரும்பு சத்து அயன் வந்து ரொம்ப அதிகம். நமக்கு அவலில் பார்த்திங்க அப்படின்னா அதுலேயுமே அயன் ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்பயுமே வந்து நம்ம ரைஸ் கூட சேர்த்து தான் கீரை கொடுப்போம். இந்த மாதிரி அவல் பருப்பு கூட சேர்த்து கொடுக்கும்போதும் ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும், அயன் ரிச்சாகவும் இருக்கும் இந்த ஃபுட்டு. இப்போ இந்த கீரையும் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தா போதும். கீரை வந்து நல்லா வெந்து வந்துடும். பருப்பு வெந்ததுக்கப்புறம் கீரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பருப்பு முழுசு முழுசாக இருக்கும், அது வந்து வெந்து வராது. இப்போ ஒரு 5 நிமிஷம் அந்த பருப்பு அதுக்கப்புறம் கீரை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீரை அவல் பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு மேஷர் வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா மசிச்சுக்கலாம். உங்கள் குழந்தை கொஞ்சம் ஓரளவுக்கு மென்று சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா மசிச்சு கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் கூட மென்று சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு 2 பல்ஸ் விட்டு கூட தாராளமாக கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நம்ம அழகாக குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாம். இதில் நெய் சேர்த்துருக்கோம், கீரை சேர்த்துருக்கோம், பருப்பு சேர்த்துருக்கோம். ஸோ குழந்தைங்களுக்கு சூப்பராகவே வெயிட் கெய்னிங் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.